இன்னைக்கு எபிசோட்ல பல விடயங்கள் வந்து பல போலிகளோட அஹ், பொய்கள், பித்தலாட்டங்கள், அந்த பிஆர் வேலைகளை வந்து உடைச்சு நொறுக்கியிருக்கு அப்படி என்பதுதான் மீனிங் ஒன்று நம்மளால பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் வந்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுக்கு குவிகின்ற வாழ்த்துக்கள். சொல்ல போனா இந்தியால நடக்கிற பிக் பாஸ்லயே the best host நம்ம மக்கள் செல்வன் தான். அதுல முக்கியமா நம்ம தமிழ் பிக் பாஸ்ல சேதுபதி அவர்களை போல இதற்கு முதல் யாருமே பெஸ்டா வந்து ஹோஸ்டிங் பண்ணல, இனிமேல் யாருமே பண்ண போறதில்லை அப்படி என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழ் பிக் பாஸ் ரசிகரோட வாழ்த்துக்களும் கருத்துக்களும். சேது அண்ணா சுப்பாப், சரிங்களா? சோ அது ஒரு விடயம். இன்னொன்னு, Muthukumaran அவர்கள் பண்ண இந்த விடயத்தை எத்தனை பேர் அஹ், பாத்தீங்க அப்படின்னு தெரியல, கவனிச்சிங்க அப்படின்னு தெரியல. கண்டிப்பா நான் அதை வந்து பேச ஆசைப்படுறேன். அடுத்தது வந்து மஞ்சரி அவர்கள், நீங்க பாத்தீங்கன்னா இந்த மூணு பேரையுமே ஒரு நெகட்டிவிட்டியா காமிக்கணும், இவங்களை வந்து வளர விடக்கூடாது, சேது அண்ணாவை ஹோஸ்டா கன்டினியூ பண்ண விடக்கூடாது, Muthukumaran மஞ்சரியை ஜொலிக்க விடக்கூடாதுன்னு நிறைய பேர் இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீம், அருணோட பிஆர் டீம், அப்படியான ந- அப்படியான நபர்கள் வேலை செய்தார்கள். ஆனா உண்மையை எப்பயுமே ஆஹ், நம்ம வந்து மறைக்க முடியாது. பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும் என்ற மாதிரி. ஸோ ஆரம்பத்துல ஒரு பிஆர் டீமும் சரி, இந்த பணம் ப- பணக்கார கூட்டம் தங்களுக்கு வேண்டிய நபர்கள் ஜெயிக்கணும் என்றதுக்காக இந்த மூணு பேரையும் அழிக்க நினைத்தார்கள். ஆனா இந்த மூணு பேர் தான் இந்த இப்போ இந்த Bigg Boss eight தமிழோட அத்திவாரமா இருக்காங்க. ஸோ இவங்க இல்லைன்னா இந்த ஷோவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சிறப்பு, பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும் அப்படின்றதான். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து இருபத்தொரு சீசன் பார்த்திருக்கேன், தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு. அதுல விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் அளவுக்கு யாருமே அஹ், இவ்வளவு நுண்ணிப்பாக ஒரு ஷோவை பார்த்து அலசி ஆராய்ந்து அதை டீட்டெயிலா வந்து ஒரு எபிசோட்ல ஹோஸ்ட் பண்ணதில்லை. எனக்கு தெரிஞ்சு the best Tamil big பாஸோட top three weekend episode அப்படின்னா லாஸ்ட் த்ரீ, போன சாட்டர்டே, போன சண்டே அண்ட் இந்த சாட்டர்டே எபிசோட் தான் the best அப்படி என்பது. இது என்னுடைய ஒருத்தருடைய கருத்து இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் பிக் பாஸை ரசித்து பார்க்கிறோ பார்க்கிறவர்களோட கருத்துக்கள். இப்ப சோசியல் மீடியால, ட்விட்டர்ல, இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல அப்படின்னு மக்கள் செல்வனுக்கு வாழ்த்துக்கள் குவியுது. ஹேட்ஸ் ஆஃப் சேது அண்ணா. So he is great, சரிங்களா? ஸோ பிக் பாஸ் வந்து அதான் சொல்லுவாங்கல்ல, ஃபியூச்சர் நல்ல ஒரு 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 ஸ்ட்ராங்கான ஹேண்ட்ஸில் ஒப்படைக்க அஹ், ஒப்படைச்சிருக்கார்கள் அப்படின்னு. ஸோ இந்த பிக் பாஸ் தமிழோட ஃபியூச்சரை சேது அண்ணாவோட கையில ஒப்படைச்சது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு. இனி வரும் இந்த சீசனும் சரி, இனி வருகின்ற சீசனும் சரி, அவர் வந்து தரமா பண்ணுவார் அப்படி என்பதற்கு இந்த மூணு எபிசோடுமே போதும், சரிங்களா? He is greater best, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அஹ், Muthukumaran அவர்கள் பண்ண சம்பவம். அஹ், நீங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஹாப்பனிங் அப்படின்னு இருக்கு. அதுல வந்து அஹ், Muthukumaran அவர்களும் ரஞ்சித் அவர்களும் பேசி கொண்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுல முத்து அவர்கள் அழகா ஒரு விடயம் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஜெஃப்ரி வந்து அஹ், இவன் கூட அஹ், யார் கூட, சத்யா கூட இருந்தான். அதுக்கப்புறம் வந்து கோவா கேங் கிட்ட போயிட்டான். இப்ப திரும்ப வந்திருக்கான். இப்ப வேற யாராவது இருந்தா அதை அதை வச்சு ஏதாவது கொண்டன்ட் எடுத்திருப்பாங்க, இல்ல அதை வச்சு நாமினேட் ஏதாவது பண்ணியிருப்பாங்க, இல்ல அட்லீஸ்ட் கேள்வி அது கேட்டிருப்பாங்க. சத்யா வந்து அந்த கேள்வி அதை கூட கேட்கல. ஸோ இந்த பிக் பாஸ் ஆட்டத்துக்கு சத்யா வந்து சரியில்லை. ஏன்னா பிக் பாஸ்ல இருக்கவங்க இப்படி ஏதாவது பண்ணணும், சத்யாவுக்கு வந்து அது தோணல அப்படின்னு Muthukumaran அவர்கள் சத்யாவை பாராட்டி இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு சேது அண்ணா எப்படி greatest host ever in Tamil Bigg Boss ஹிஸ்டரியோ, Muthukumaran அவர்கள் the greatest contestant ever in Tamil Bigg Boss history. ஏன்னா ஒண்ணு, சத்யா அவர்கள் உள்ளுக்குள்ள இருக்க முத்துவை புகழ்ந்ததில்லை, முத்துக்கு எதிராக தான் பேசியிருக்காரு, முத்துக்கு எதிரான கேங்ல தான் இருந்திருக்காரு, முத்துவை நோகடிச்சிருக்காரு. ஆனா இன்னொரு முக்கியமான விடயம், இந்த எல்லாருமே இப்ப உள்ளுக்குள்ள இருக்க எல்லாருமே அந்த ஐம்பது லட்சத்துக்கு தான் போட்டி போடுறாங்க. ஸோ முத்துக்கு இவர் துரோகம் பண்ணியிருக்காரு, முத்துக்கு எதிர்க்கு எதிர் கேங்ல இருந்திருக்காரு. ஸோ எல்லாருமே ஒரு போட்டியை நோக்கி தான் போறாங்க. அப்படி இருக்கக்குள்ள முத்து அவர்கள் சத்யாவை புகழ்ந்தார் பாருங்க, அதுவும் அத்தனை கேமரா பாக்குது அப்படின்னு தெரிஞ்சும் அவர் வந்து ஒரு போட்டியாளர் உயர்த்தி சொல்றாரு பாருங்க. இதுக்கு முதல் சீசன்ல எதுவுமே இப்படி யாருமே பண்ணல, முத்து மட்டும் தான் பண்ணியிருந்தாரு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சத்யா அவர்கள் வெளியில போவைக்குள்ள அதே விடயத்தை சொல்லுவாங்க. இங்க வல்லவர்கள், முத்து சொல்லுவாங்க சத்யா கிட்ட மேடையில நிக்கக்குள்ள, சத்யா மேடையில நிக்கக்குள்ள இங்க வல்லவர்கள் இருந்திருக்காங்க, இங்க இருந்த ஒரே ஒரே ஒரு நல்லவர் அப்படின்னா சத்யா அப்படின்ற மாதிரி அதெல்லாமே முத்துவோட குணத்தை காமிக்குது. சரிங்களா? அது சொல்லுவாங்கல்ல, நம்ம ஒருத்தங்களை திட்டுற திட்டைக்குள்ள அது வந்து சில விடயங்கள் நம்ம யார் அப்படி என்பதை இன்னொருத்தங்களுக்கு காமிக்கும் அப்படின்னு. அது எப்போல நம்ம ஒருத்தங்களை பற்றி நம்மளுடைய ஒப்பீனியனை வைக்கக்குள்ள வேறு பல பேருக்கு நம்ம யார் அப்படி என்பதை காமிக்கும் அப்படி என்பது. ஸோ Muthukumaran அவர்கள் இன்னைக்கு பண்ண சம்பவங்கள், Muthukumaran அவர் எவ்வளவு உயர்ந்தவர். ஸோ ஏன் ஒட்டுமொத்த மக்களும் அவர்தான் Bigg Boss eight தமிழோட வின்னர் அப்படின்னு சொல்றாங்க? இவர் வின் பண்ணாதான் இவருடைய வெற்றி தான் the greatest winner Tamil Bigg Boss history அப்படின்னு ஒட்டுமொத்த மக்களும் இப்ப சொல்றாங்க அப்படின்னா முத்துவோட இந்த குணம். அது ஒவ்வொரு எபிசோட்லையும் ஒவ்வொரு நொடிகளுமே பல விடயங்கள் லைவ்ல பார்க்கக்குள்ளேயே முத்து யூனிக்கா டிஃப்ரெண்டா தெரிவாரு. அவருடைய உயர்ந்த குணம் தான் அவர் அப்படி காமிக்குது, சிறப்பு. அடுத்தது மஞ்சரி அவர்கள். நீங்க பாத்தீங்கன்னா இந்த சௌந்தர்யா, இந்த ஜாக்லினு, அருண், இவனுங்க எல்லாம் பிஆர் டீமை வச்சு பல லட்சங்களை செலவு பண்ணி மக்களிடம் எப்படியாவது செல்வாக்கு எடுக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா மக்கள் செருப்படி செருப்பால அடிச்சு அடிச்சுதான் துரத்தி அனுப்புறாங்க. சோ இவங்களுக்கு மக்களிடம் வந்து போய் சேர முடியல. ஆனா மஞ்சரி அவர்கள் எந்த காசுமே செலவழிக்கல, எதுவுமே பண்ணல. வைல்ட் கார்டு என்ட்ரியா தான் வந்தாங்க, முப்பது முப்பத்தி அஞ்சாவது நாள் வந்தாங்க. ஆனா இப்ப வந்து எல்லா மக்களிடமும் பிக் பாஸ் பாக்குற எல்லா மக்களிடமும் உங்களுடைய டொஃபோ யார் அப்படின்னா கண்டிப்பா மஞ்சரியோட பேர் இருக்கு. அந்த அளவுக்கு மஞ்சரியோட அந்த திறமை, அந்த யூனிக்னஸ், அந்த தைரியம் அது வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு. அவங்க அவங்களா இருந்தாங்க, நேர்மையா இருந்தாங்க, மக்கள் அவங்கள வரவேற்கிறாங்க. இதுதான் சிறப்பு. Manjari and Muthukumaran, Muthukumaran and Manjari மக்களிடம் அதிகமா ரசிக்கப்படுவதற்கான காரணம் அந்த நேர்மை, அந்த துணிவு, அந்த அவங்க சிந்திக்கிற விதம் இருக்கு பாருங்க. அடுத்தவங்களை வீழ்த்தித்தான் முன்னுக்கு வரணும்னு இல்லாம எதிரியா இருந்தா கூட தூக்கி விட்டு போட்டு அவங்களும் பயணிக்கிறாங்க பாருங்க. இந்த குணம் தான் முத்துவை மஞ்சரியை மக்கள் மத்தியில டொப்பில் வச்சிருக்கு. சரிங்களா? அடுத்தது இன்னொரு விடயம் சேது அண்ணா பத்தி சொல்லணும். சேதுபதி அண்ணா அவர்கள் நினைச்சிருந்தா எதுவுமே பண்ணிருக்கலாம். அவரோட பவரை வச்சு ரெட் கார்டை கொடுத்து கூட அருணை வெளியில அனுப்பிருக்கலாம். ஆனா அப்படி சொல்லாம அந்த அருணை மதிச்சு அவர் வந்து பேசினார் பாருங்க. அங்க நிற்கிறாரு சேது அண்ணா அவர்கள். இன்னொரு முக்கியமான விடயம், இந்த பிஆர் டீம் கும்பல்கள் அவர் நிறைய விடயங்கள் அவருக்கு எதிராக பண்ணி கொண்டிருக்கு. ஆஹ் அவர் அவமானப்படுத்தணும் அந்த சாச்சனா அப்படின்னு அந்த பிள்ளைய வேணும் வேணும்னு இவங்க டார்கெட் பண்ணாங்க. அப்படி எக்கச்சக்கமான விடயங்கள் சேதுபதி அவர்கள் வந்து இவங்களுடைய அந்த சௌந்தர்யாவுக்கு, இந்த அருணுக்கு, இவங்களுக்கு ஜாக்லினுக்கு, இவங்களுக்கு சார்பாக பேசணும், அவங்களுடைய குறைகளை கேட்கக்கூடாது, Muthukumaran அவர்களை வளர விடக்கூடாது, மஞ்சரி அவர்களை வளர விடக்கூடாது, இவங்க சொல்ற நபர்கள் தான் டொப் ஃபோர்க்குள்ள இருக்கணும், டொப் ஃபைவ்க்குள்ள இருக்கணும் அப்படின்னு எச்சத்தனமா இந்த கூட்டம் பண்ணைக்குள்ள அதெல்லாம் ஒரு பொருட்சா பார்க்காம அதெல்லாம் குப்பையில தூக்கி போட்டு நேர்மையா மக்களோட கருத்தின்படி மக்களின் பிரதிநிதியாக விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய ஒவ்வொரு வீக்கெண்டும் இருக்கு பாருங்க. அங்க நிற்கிறாரு மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. அதனால தான் அவருக்கு மக்கள் செல்வன் என்று மக்கள் பேர் கொடுத்தாங்க. தரமா இருக்கு. சரிங்களா? சோ இது வந்து இந்த வீக்கெண்ட், இந்த இன்னைக்கு சாட்டர்டே எபிசோட்ல நான் பார்த்த விடயங்கள்ல சில விடயங்கள் இதற்கு முதல் போட்ட வீடியோக்களை சொல்லல, இப்ப சில விடயங்கள் நடந்துச்சு. அது எல்லாத்தையும் ஒரு தொகுப்பா சேர்த்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். நீங்க இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படி என்பதை சொல்லுங்க. எவ்வளவு தூரம் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணாவோட ஹோஸ்டிங் என்ஜாய் பண்ணீங்க, ரசித்தீங்க? நான் வந்து ரெண்டு தடவை பார்த்துட்டேன் இன்னைக்கு எபிசோட். தூங்கும் முதல் இன்னொருக்கா பார்ப்பேன். அந்த அளவுக்கு தரமா பண்ணியிருக்காரு. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.